வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அதே டைமில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. இது ரைஸோடு சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் டிஃபனாக சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி. பாருங்க, இப்போ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளால போகலாம். அப்பள வடை ஊற வச்ச 1 கப் பச்சரிசி, 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம். டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடுங்க. ஏன்னா அப்பளத்துலேயும் உப்பு இருக்கும். நம்ம மேல் மாவுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்க்க வேண்டியிருக்கும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக பஜ்ஜி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துருவோம். மாவு இது போல் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துருங்க. இதோட எள்ளு 1 டீஸ்பூன் நல்லா கலந்துக்கிடுங்க. அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. பப்படம் எடுத்துடுங்க. பப்படத்தை இந்த மாவில் டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். எலும்பி மேலே வந்த உடனே மாற்றி போட்டுருங்க. நம்மளோட அப்பள வடை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.